அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தராதி கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
May the Lord our God be glorified.
எல்லா விதமான நாச மோசத்துக்கும் விலக்கி பாதுகாத்து
He has kept us safe from all evil.
இந்த பகல் நேரத்திலே அவருடைய சன்னிதானத்திலே கடந்து வர தேவன் தந்த கிருபைக்காய் அவருக்கு மகிமை உண்டாவதாக.
Let us praise the Lord because He has brought us to this very early morning.
Amen. Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
இரவு முழுவதும் பாதுகாத்தாரே, அவருக்காய் ஸ்தோத்தரிப்போம்.
Let us praise the Lord because He has protected us from uh, all night.
Amen. Hallelujah.
Hallelujah.
இன்றைய நாளினுடைய அனுதின மன்னாவை நம்ம தியானிக்கலாம்.
Today let us learn about the Anudina Manna.
அப்போஸ்தலனாகிய பவுல் முதலாம் கொரிந்தியருக்கு எழுதின நிருபம்
First Corinthians
பத்தாம் அதிகாரம்
chapter ten, verse sixteen.
பதினாறாம் வசனம். ஒன்று கொரிந்தியர் பத்து பதினாறு.
First Corinthians chapter ten, verse sixteen.
நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவுடைய இரத்தத்தின் ஐக்கியமாக இருக்கிறது அல்லவா? நாம் பிட்கிற அப்பம் கிறிஸ்துவுடைய சரீரத்தின் ஐக்கியமாக இருக்கிறது அல்லவா?
The cup of blessing which we bless is, is the bread, is not the communion of the blood of Christ. The bread which we break is not the communion of the body of Christ.
Amen. Hallelujah.
Hallelujah.
இதுல இதனுடைய வார்த்தையை நம்ம பார்க்கிறோம்.
Here the word of God is saying,
நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம்,
the cup of blessing which we bless
Praise the Lord. அது கிறிஸ்துவுடைய இரத்தத்தின் ஐக்கியம்.
is it is the communion of the blood of Christ.
Amen. Hallelujah.
Hallelujah.
இந்த கர்த்தருடைய இரத்தம் ஆலு ஸ்தோத்திரம் ஐக்கியத்தின் ஆலு இரத்தமாய் இருக்கிறது என்று வேதத்தில் பார்க்கிறோம்.
In the, in the Bible we see that the blood of Christ is the communion of the Holy Communion.
ஆமென். ஸ்தோத்திரம். இது கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் ஐக்கியம்.
It is the communion of the blood of Christ.
ஆமென். ஸ்தோத்திரம். இந்த ஐக்கியம் வந்துட்டு
The, I, the communion,
ஆலு ஸ்தோத்திரம், நாம் எல்லோரும் ஒரே ஆளு குடும்பத்து பிள்ளைகள் என்பதை இந்த ஐக்கியம் ஆளை நிரூபிக்கிறது.
the, the communion is revealing that one family of every member should take part in this Holy Communion.
ஆமென். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இந்த அதுக்கு அடுத்தபடியாக சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் பிற்கிற அப்பம்
Hallelujah. The bread which we break,
ஆளு அந்த அப்பம் பிற்கப்பட வேண்டும்.
we have to break the bread.
நிறைய சபைகளில் ஆளு ஸ்தோத்திரம் அவங்களாக ஒரு அப்பத்தை செய்து அதை பிற்காம அப்படியே அவங்க கொடுக்குறாங்க.
Uh, in some other churches, they make the bread, but they do not break it.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆனால் ஆளு வேதம் சொல்லுகிறது, ஆளு அப்பம் பிற்கப்பட வேண்டும்.
But the word of God is saying the, the, the bread should be broken.
ஆமென். கர்த்தருடைய பந்தியில ஒரே அப்பத்தை பயன்படுத்த வேண்டும்.
In the Holy Communion, we have to use only one bread.
அந்த அந்த அப்பம் பிற்கப்பட வேண்டும்.
And that bread should be broken.
அது பிற்கப்பட்டு அது எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும்.
When it is broken, we have to share it within all of us.
our கர்த்தருடைய சரீரம், கிறிஸ்துவுடைய சரீரம் ஒன்று.
The body of Christ is one.
அது நமக்காக கல்வாரி சிலுவையில பிற்கப்பட்டது.
And that is uh, broken for in the Calvary of Jesus Christ.
ஸ்தோத்திரம். அந்த பிற்கப்பட்ட அந்த சரீரத்தை ஆளு ஸ்தோத்திரம் நினைவு கூறத்தக்க வண்ணமாய் அவருடைய இரத்தத்தையும் சரீரத்தையும் ஒரே ஐக்கியமுள்ள பிள்ளைகளாக நாம் இதை பானம் பண்ண வேண்டும். அதில் அல்ல ஸ்தோத்திரம் நாம் புசிக்க வேண்டும்.
We have to be, we have to take the uh, blood, we have to take the wine and the bread in the Holy Communion as one family.
Amen. Hallelujah.
Hallelujah.
நாம் எல்லோரும் ஒரு சரீரத்து பிள்ளைகள்.
We are all one body children.
ஏன் என்று சொன்னால் கிறிஸ்துடைய இரத்தம் நம்மை ஐக்கியமாக்கி இருக்கிறது.
Why? Because the Lord's, the blood of Jesus Christ has made us communion.
ஆளு ஸ்தோத்திரம் நம்மை ஐக்கியமாக்கி இருக்கிறது.
It is made us communion.
Praise the Lord. அடுத்தபடியாய் அது கிறிஸ்துடைய சரீரம் நம்மை ஐக்கியமாயிருக்கிறது.
And the communion, and the next is the bread, which it is, which is the communion of the body of Christ.
பதினேழாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லோரும் பங்கு பெறுகிறபடியினால்
Verse seventeen it says, For we though many one are take one body and one bread,
அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமுமாயிருக்கிறோம்.
for we all partake of that one bread.
ஆமென். ஸ்தோத்திரம். ஒரே சரீரம், ஒரே சரீரமாயிருக்கிறோம் நம்ம.
One body. We are one body.
நாம் ஒரே அப்பத்தில், அநேகரான நாம் ஒரே அப்பத்தில் ப- ப- புசிக்கிறபடியினால்
May we although are many, we take one bread.
அல்லது நாம் எல்லோரும் அநேகராகிய நாம் ஒன்றாய் நிற்கிறோம்.
Uh, many of us are there, but we stand as one.
Amen. Hallelujah.
Hallelujah.
இந்த ரகசியத்தை நாம் உணர வேண்டும்.
We have to know this uh, history.
நாம் ஒரே அப்பத்தில் பங்கு பெறுகிறோம்.
We have to bear in one, one uh, bread.
Only one bread.
Only one bread.
அந்த ஒன்லி ஒன் பிரெட் சபை முழுவதும் இருக்கிற ஆளு பரிசுத்தவான்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும்.
And one that bread only we have to give for all the members of the church.
Amen. Hallelujah.
Hallelujah.
இதை கேட்டுக்கொண்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை,
All you are hearing this God's children, we are one body.
நாம் ஒரே சரீரம், நாம் ஒரே சரீரம் கிறிஸ்துவுக்குள்.
We in Christ we are one body.
அப்படி இருக்கும்போதுதான் கிறிஸ்துவுடைய சரீரமாகிய சபையை கட்டி எழுப்ப முடியும்.
When we do that, we can uh, build the church.
ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போமா?
Let us close our eyes and pray. Our Heavenly Father, we thank you for this wonderful day.
Praise the Lord.
We thank you for this lovely morning you have given us through to see us through this Anuthina Manna, Lord. Lord, as you have said, you have to break the body of Christ, which is the communion of the Lord Jesus Christ.
Praise the Lord.
Lord. As we take the Holy Communion, please, uh, please be with us and guide us, Lord. I pray in the name of Jesus. Amen.
ஆமென். நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். அநேகராகிய நாம் இந்த ஒரே ச- அப்பத்தில் புசிக்கிறபடியினால் நாங்கள் ஒரே சரீரமாக இருக்கிறோம். அந்த இரத்தத்தின் ஐக்கியத்திலும் அவ அப்பத்தின் ஐக்கியத்திலும் கர்த்தாவே நாங்கள் பங்குள்ள பிள்ளைகளாக இருக்க உம்முடைய ராஜ்ய கட்டுமான பணியில் எங்களை சேர்த்துக்கொள்ள எங்களை கிருபை தாரும். உம்முடைய தயவுள்ள கரங்களை தாக்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, Amen.
Amen.
Hallelujah.
Hallelujah.
God bless you. Praise the Lord.
God bless you.